Thirumavalavan வீரத்தின் திருவுரு. அஞ்சி நடுங்கிய சேரி மக்களை செஞ்சுடர் நெருப்பாக்கிய அடலேறு, புயலை கொண்டு வந்த புயல். அடங்க மறு, அத்துமீறு, திமிரி எழு, திருப்பி அடி என ஓங்கி அதிர்ந்த போர் முரசு. வெறியர்களின் வீச்சு வாள்களுக்கு இடையே வீர உலா நிகழ்த்தும் தமிழ் வேங்கை. திருமாவளவன் பார்ப்பனீயத்தின் பகைவன். ஆரியத்தின் ஆணிவேரை வெட்டியெறிந்த கைக்கோடரி, உச்சிக்குடுமிகளின் உறக்கத்தை கலைத்த சேரி நெருப்பு, இந்துவெறி ஆரியத்தின் குடல் கிழித்த ஈட்டி முனை. திருமாவளவன் தோழமையின் இலக்கணம், இயக்கத் தொண்டர்களின் இன்னுயிர் நண்பன், விடுதலை சிறுத்தைகளை தாங்கி வளர்க்கும் தாய்மடி, பாசத்தின் முழு வடிவம், அன்பு கடல். திருமாவளவனை, ஈடிணையற்ற சிறுத்தைகள் தலைவனை தமிழ்நாடே திரும்பிப் பார். ஆற்றலான் திருமாவளவன் விடுதலை அணி திரட்டி வருகின்றான். தமிழ்நாடே அவன் சீற்றம் பார், அவன் ஆடும் செருக்களம் பார். வரலாறு படைக்கின்றான் திருமாவளவன். தமிழ்நாடே அவன் வரலாறு பார், அவன் வரலாறு பார்.